கிருஷ்ணா, என்னப்பா சொல்லாம கொள்ளாம ரெண்டு பேரும் இங்க கிளம்பி வந்துட்டீங்க? அங்க இருக்கிறவங்க என்ன ஏதோன்னு பதட்டமா இருக்காங்க.
ஒன்னும் இல்லம்மா, கொஞ்ச நேரம் தனியா பேசணும்னு தோணுச்சு, அதை இந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னப்பா, ஆதியோட அத்தை மாமா வந்தது உனக்கு பிடிக்கலையா?
அது சொல்றதுக்கு நமக்கு உரிமை இல்லல்லாமா?
ஆமா தம்பி, அம்மாவும் அதுதான் சொல்ல வந்தேன். நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு வேணா நம்ம சொல்லலாம், ஆனா இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுப்பா. இது அவங்க தங்கச்சி வீடு. நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக அண்ணனும் தங்கச்சியும் பிரிஞ்சிருங்கன்னு சொல்ல முடியாதுல்லப்பா. அதான் அத்தை, நானும் அவரும் இந்த ரூமுக்கு வந்துட்டோம். உனக்கு எதுவும் கோவம் இல்லையேம்மா? இல்லைங்க அத்தை, எனக்கு என்ன கோபம்? இவர் இடத்துல நான் இருந்திருந்தாலும் இப்படிதான் பிஹேவ் பண்ணியிருப்பேன்.
ஆமா, ஆனா அவங்க கல்யாணத்துக்குன்னு வந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு தோணுது.
கல்யாணம் தான் ஏற்கனவே முடிஞ்சு போச்சேப்பா. இனி அவங்க என்ன பிரச்சனை பண்ணி என்ன பண்ண போறாங்க? அவங்களால எதுவும் பண்ண முடியாது. நம்ம எத்தனை பேர் இருக்கோம், நம்மளை தாண்டி அவங்க என்ன பண்ணிடுவாங்க? இந்த பாரு தம்பி, கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இன்னும் பழச தோண்டிக்கிட்டே இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்து நடக்க வேண்டியது என்னன்னு பார்ப்போம். முறைப்படி ஊர் அறிய கல்யாணம் பண்ணிட்டு என் மருமகளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்புறம் அவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வர போறாங்க? நம்ம கூப்பிட்டாதானே வருவாங்க.
என்னடி உனக்கு உங்க மாமா, மாமா பையன், அத்தைன்னு எதுவும் பாசம் கீசம் இருக்கா என்ன?
இல்லைங்க, பாசம் இருக்கு. அதுக்காக அவங்கள கூப்பிடணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவங்க வந்தா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்.
பாசம் இருக்கா?
ஏங்க, உடனே உங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. உங்க மேல பாசம் வச்சிருக்க அளவுக்கு நான் யார் மேலேயும் வைக்கல. உங்ககிட்டயே ஆரம்பிச்சிட்டானா? சின்ன பிள்ளையில இப்படித்தான். நான் பெருசா, அண்ணன் பெருசா, தங்கச்சி பெருசான்னு சண்டை போடுவான். அவன்கிட்ட நான் உனக்கு தாண்டா அம்மா, நீ தாண்டா எனக்கு ஃபர்ஸ்ட்னு சொன்னாதான் விடுவான். இன்னும் மாறவே இல்லை.
அம்மா, நான் எல்லார்கிட்டயும் அப்படி கேட்கறது இல்ல. சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப உங்ககிட்ட கேட்டேன், இப்ப என் பொண்டாட்டி கிட்ட கேட்கிறேன்.
ஆனா கிருஷ்ணா, எனக்கு அந்த பொம்பளையோட பேச்சு தான் சுத்தமா பிடிக்கல. என்ன பேச்சு பேசுது? நல்ல வீடு பொல்ல வீடுன்னு கூட பார்க்க மாட்டேங்குது. எனக்கு என்னவோ அந்த லேடி சண்டை இழுக்கணும்னே வந்த மாதிரி இருக்கு. இல்லனா யாராவது இப்படிப்பட்ட கல்யாணத்துக்கு வருவாங்களா? அந்த லேடி ஒன்றும் அவ்வளோ நல்லவ மாதிரி தெரியல. ஆமா அத்தை, எனக்கு அவங்கள பார்த்ததுலேருந்து பயமா இருக்கு. எங்க கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு தோணுது. எங்க அத்தைலாம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ற டைப்பே கிடையாது.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அப்புறம் சின்னதா நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். அப்புறம் டைரக்டா கல்யாணம் தான். கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும்.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா ரவி, எப்படி இருக்கா தெரியுமா? கொழுக்கு முழுக்குன்னு ஒரு 10 நாள் காணாம போனவ மாதிரியா இருக்கா. ஏதோ உட்கார வச்சு சோறை போட்டு உடம்ப தேத்துன மாதிரி இருக்கு. கல்யாணத்துக்கு முந்தியே கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு உடம்ப தேத்துனா எப்படி இருக்கும், அப்படி இருக்கா வலு வலுன்னு. கேட்டா கடத்தி கொண்டு போயிட்டாங்கங்காங்க. யாரு கடத்துனாங்கன்னு தெரியாதான். இந்த கிருஷ்ணா தான் போய் காப்பாத்துனானா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஏம்மா, உண்மையாவே ஆதி யாராவது கடத்திருப்பாங்களோ? நம்ம தான் தெரியாம அவளை போட்டு பேசிட்டோமோ?
டேய் கூறு கட்ட குக்கரு, என் வயித்துல வந்து பிறந்திருக்க பாரு தெண்டை காணிக்க.
அம்மா, அப்ப நீங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தீங்களா?
போகாம பொண்ணு தான் இல்லைன்னு ஆயிட்டு சொத்தையும் விட முடியுமா? உங்க அத்தைக்காரி சரியான கூமுட்டடா. அது சரி, உங்க அப்பா எப்படி இருக்காரு? உங்க அப்பா கூட பிறந்தவா? உங்க அப்பா அம்மா தானே இருப்பா? வந்து ஒரே ஆளுவே, அண்ணே நீ தானே எனக்கு எல்லாம், அம்மா இல்லை அப்பா இல்லை, எனக்குன்னு ரத்த சொந்தம் யார் இருக்கா? எனக்கு அப்பாவும் நீதான், அம்மாவும் நீதான், என் சாமியும் நீதான், நீதான் வந்து நடத்தணும், நீ தான் தாய் மாமே, நீ தான் நாய் மாமேன்னு என்னென்னவோ பேசினான். நான் மசியலையே. ஆனா உங்க ஐயா ரெண்டு சொட்டு கண்ணீர் விழுதுன்னு துடி துடிச்சு போயிட்டாரு. அண்ணன் வாரேன் அண்ணன் வாரேன்ட்டாரு. விட்டா அன்னைக்கே ஓடி இருப்பாரு போல. நான் தான் சொன்னேன், எந்த வீட்டுக்கு வர சொல்லுத? மனோட வரைக்கும் வந்து என் மவன் எல்லா முன்னாடி அவமானப்பட்டிருந்தான், அந்த வீட்டுக்கு நாங்க வரணுமா அப்படின்னு நாலு கிளி கிழிச்சதுக்கு அப்புறம் வந்தா பாரு வலிக்கு. என்ன சொன்னா தெரியுமா? அண்ணி என்னால பொண்ணு தான் கொடுக்க முடியல, எங்க வீட்டுல சீதனமா கொடுத்தது சொத்தை வச்சுக்கோங்க, எங்க அண்ணனும் எங்க அம்மையும் கொடுத்தது தானே, இதை வச்சு நான் என்ன செய்ய போறேன், இதை ஈடா எடுத்துக்கிட்டு பழையபடி ஒண்ணுக்குள்ள ஒன்னா நம்ம இருக்கணும் அப்படின்னு என் காலில் விழுந்துட்டா. எனக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலும் உடனே அதை காட்டிக்கிட முடியாதுல்ல. சரி எந்தி எந்தி போனது போகட்டும், நாங்கள் வாரோம், சரி என்னைக்கு எழுதி போடுவேன் அப்படின்னு கேட்டேன். சூட்டோட சூட்டா எழுதி வாங்கிடணும், இல்லைன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கும் பேப்ப உங்க அப்பனுக்கும் பேப்பன்ட்டா நான் எங்க போவேன்? இந்த காலத்துல கேப்பையிலேருந்து என்ன வடிதும் போவேன், நம்ம நம்ப முடியுமா? சொத்தை தாரேன் பாவேன். கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோ, நம்ம அப்பாவோட தேவை என்ன இருக்கு? 3 பிள்ளைகளுக்கும் மாமைகளுக்கும் உட்காந்தாச்சு, இவள இல்லை 2 பிள்ளைகளுக்கும் உட்காந்துருக்கு, இவளுக்கும் தாய் மாமன் போய் நின்றுவாருன்னு வச்சுக்கோயேன். இதுக்கப்புறம் உங்க அத்தை புருஷன் உங்க மாமன் சேர்த்த அன்னைக்கு அந்த கோடி துணியை போடணும், அதுக்கு தானே இவர் வேணும், வேற எதுக்கு வேணும்? போனா போறவன் விட்டுட்டாவன்னா கேட்கேன். ஆனா உசாருடா, உங்க அத்தைக்காரி என்ன சொன்னா தெரியுமா? கல்யாணம் முடிஞ்ச உடனே மறுநாளே நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா. நானும் சரின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
என்னடா ஓடு இழுக்கிற, உனக்கு எவ்வளவு சொத்தை நான் சேர்த்து வச்சிருக்கேன், ஒரு சந்தோஷத்தை காணோம்.
எம்மா, சொத்து வந்தா மட்டும் போதுமாம்மா?
வேற என்னல வேணும்?
சரிம்மா, அத்தை தான் சொத்தை கொடுக்கேன்ட்டாவல்ல. நீ ஆரம்பத்துல இருந்து சொத்து சொத்து தானே கேட்டுக்கிட்டு கிடந்த. எனக்கு தான் ஆதியை பிடிச்சிருந்தது. என்ன பண்றது, அவளுக்கும் கிருஷ்ணாவுக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு. சொத்தை அத்தை கொடுக்குறேன்ட்டாவ. சந்தோஷமா ஃபங்க்ஷன் நடத்துங்கம்மா.
நீ வரலையா?
அம்மா, நான் எங்கம்மா வர? நான் வரல. நாங்க வந்தா ஏதாவது பிரச்சனை ஆயிடும்மா.
ஏண்டா இன்னுமா அவளை நினைச்சுக்கிட்டு கிடக்க?
இல்லம்மா, அவ எப்ப கிருஷ்ணாவை விரும்புறான்னு தெரிஞ்சதோ, எப்ப கிருஷ்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரிஞ்சதோ, அப்பவே என் மனசை நான் மாத்திக்கிட்டேம்மா.
அவ என் மனசே ஆறலடா, அவளை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது.
அம்மா இப்ப என்னம்மா பண்ணணுங்கிற?
இல்லடா, என் மனசே ஆறலடா, ஏதாவது செய்யணும்டா.
அம்மா அதான் பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்கிற, இன்னும் கல்யாணம் தானே வைப்பாங்க.
சரி, பொண்ணு தானே பார்த்துட்டு போயிருக்காங்க, கல்யாணம் நடக்கல இல்ல?
ஏம்மா என்னம்மா சொல்ற? அதான் அவங்க ரெண்டு பேருக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சுலாமா, இது ஊரறிய நடக்கணும் தானே இந்த கல்யாணம்.
எந்த காலகட்டத்தில் இருக்க? ஒரு தாலி கயிறை கட்டிட்டா கல்யாணம் முடிஞ்சதுன்னு அர்த்தமாயிருமா? அவன் உன் கூட மனோட வரைக்கும் வந்தவா தானே, அவன் ஒரு தாலியை கட்டிட்டா அவன் புருஷன் ஆயிடுவானா? இங்க பாரு ரவி, ஒரு அம்மையா பேசக்கூடாது. அது ரெண்டு பேரும் இன்னும் புருஷனும் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிக்கல. வீட்டுக்கு போனாவலாம், அதுக்குள்ள அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை ஆயிருக்கு. அதனால இங்க கூட்டிட்டு வந்துட்டா அவளுக்கு. மறுபடியும் முறைப்படி கல்யாணம் பண்ணி கூட்டு போவோம், இல்லைன்னா சண்டையும் சச்சரவா இருந்தால் மனசுக்கு சங்கடமா இருக்கும். அதுவும் இல்லாமல் பெரிய பிஸ்னஸ் குடும்பம், ஒவ்வொருத்தட்டையா நம்ம எங்கள் மருமவானா எப்போ கல்யாணம் நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு கேட்பாவே, எல்லாத்தையும் இவ்வளோ சொல்ல முடியாது. அதனால நம்ம ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காவே. அவ இன்னும் உங்க அத்தை மவளாதான் இருக்கா, கிருஷ்ண முன்னாடியே மாறலை, புரியுதுல்ல? என்ன நடந்தாலும் சரி, இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன்.
ஏம்மா நீ மறுபடியும் ஆதிக்கு எனக்கும் கல்யாணம் நடத்தணும்னு எதுவும் முடிவெடுத்திருக்கியாம்மா?
அதெல்லாம் இல்லடா, அவன் பொண்டாட்டிய என் பிள்ளை கட்டி வைக்கிற அளவுக்கு நான் கூமுட்டை கிடையாது. அவன் நல்லா இருக்க கூடாது, அவளுக்கு கல்யாணம் நடக்க கூடாது, அவ்வளவுதான். உனக்கு கட்டி வைக்கணும்னா எனக்கு எந்த ஆசையும் கிடையாது.
என்னம்மா, வீட்டுக்கு வந்த கெஸ்ட் எல்லாம் போயிட்டாங்களா? ஆமாண்டி, வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க. இப்போதான் வேலையெல்லாம் முடிஞ்சுது. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல? இல்லைம்மா, தூக்கமே வரல. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தூங்கணும். சரி, ஃபோனில் யார்கிட்ட பேசிட்டு இருந்த? ஃப்ரெண்ட்ஸ்மா, உனக்கு கல்யாணம் மாமே பார்ட்டி கொடுன்னு கேட்குறாங்க. இந்த பாருமா, உனக்கு பேசி முடிச்சிருக்கு. கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு. இதுக்கப்புறம் அங்கே எங்கன்னு சுத்தக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். ஆனால் அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்கம்மா. நான் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டைம் கூட எல்லாரும் மீட் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு பார்ட்டிமா, ப்ளீஸ். இந்த பாருடி, கல்யாணத்துக்கு பேசி முடிச்சதுக்கப்புறம் வெளியே போனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துற? நானா சொல்லலடி, எனக்கு முன்னாடி இருந்தவங்க சொன்னதை நான் உனக்கு சொல்கிறேன். இதில் உண்மையா பொய்யான்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு சொல்லு. அந்த காலத்தில் பொண்ணுங்களை வீட்டுக்குள்ள வச்சு போட்டுறதுக்கு என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க பாருமா. இந்த பாரு ஆதி, நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரி அங்கேயும் போய் பேசக்கூடாது. அவங்க ஒன்று இருக்க ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அது உன் மாமியார் வீடு, உன் அம்மா வீடு கிடையாது, புரியுதுல்ல? அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி உன் இஷ்டத்துக்கு ட்ரெஸ் போடக்கூடாது, சாரி தான் கட்டணும், புரிஞ்சுதா? சாரியா? அம்மா, அக்காவே மாடர்ன் ட்ரெஸ் தான் போடுறா, நீ என்னடானா என்ன சாரி கட்ட சொல்ற? ஏண்டி, கொஞ்ச நாளைக்கு போடு. அப்புறம் உன் மாமியார் புருஷன் என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க. அவளுக்கு அவ புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி அவ ட்ரெஸ் போடுவா. உன் புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ. நம்ம வீட்டில் பேசுற மாதிரி எடுத்தோன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடாத. எதை பேசுறதுக்கு முன்னாடியோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசி, இதை பேசலாமா பேசக்கூடாதான்னு யோசிச்சுட்டு தான் பேசணும், புரியுதா? அம்மா, இப்போ சாப்பிட வரியான்னு கேட்டா அதையும் நான் யோசிச்சுட்டு தான் பதில் சொல்லணுமா? இந்த வாய் இருக்கு பத்தியாடி, இதுக்கு தாண்டி எனக்கு பயமே. மீனாவை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நான் பயப்படவே இல்லை. அந்த பிள்ளை எங்க இருந்தாலும் பொழைச்சுப்பா, வாய் இருக்கிற பிள்ளை பொழைச்சிக்கும் வாங்க. ஆனா உனக்கு வாய் இருக்கிறதுனால தான் எனக்கு பயமே.
சரிடி, வேற ஏதாவது வேணா கூப்பிடு, எனக்கு அசதியா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். சரிங்கம்மா. என்ன முத்து, நீ இன்னும் படுக்கலையா? நேரம் ஆச்சே.
இல்லைங்க அத்தை, வேலையெல்லாம் முடிஞ்சுது. சும்மா கிச்சன் ஒரு பார்வை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஏம்மா, எதுவும் வேணுமா?
இல்ல அத்தை, எதுவும் வேணாம். இன்னைக்கு வயிறும் மனசும் ஃபுல்லா இருக்கு. போய் படுத்தா அப்பாடா நல்லா தூக்கம் வரும்.
ம் சரிம்மா.
அத்தை, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை.
என்னாச்சு?
இல்ல அத்தை, நம்ம வீட்டில் ஒரே சண்டை சச்சரவா இருந்தது. எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்க வர பிடிக்கல, இங்க இருக்கிறவங்களுக்கு அங்க போக பிடிக்கல. ஆனா அவங்க எல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குத்த. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும். அப்பதான் மீனா அண்ணியும் ஆதி அண்ணியும் இங்க வர முடியும், நான் எங்க வீட்டுக்கு போக முடியும்.
எந்த பிரச்சனையும் வராதுமா, கல்யாணம் நல்லபடியா நடக்கும். கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது?
சரிங்க அத்தை, நானும் அதை தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், கடவுளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு.
முத்து, காஃபிக்கு அந்த டிகாஷன் போட்டு வச்சிட்டியா?
ஃபில்டர்ல தானே அத்தை போட்டு வச்சுட்டேன், இப்பதான் போட்டேன்.
அதை பார்த்தேன். இன்னைக்கு கொஞ்சம் டீ போட்டோம்ல, அது மிச்சம் இருக்குல்ல, சூடு பண்ணி காலைல குடிச்சுக்கிடுவோமா? ஆதிக்கு டீ பிடிக்காது, அதான் அவளுக்கு டிகாஷன் போட்டு வச்சுட்டோன்னா காலையில் போட்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. இன்னும் கரெக்டாக ஒரு 10 நாள் தான் நம்ம வீட்டில் இருக்க போறா. அப்புறம் கல்யாணம் நடந்து மாமியார் வீட்டுக்கு போயிடுவா. எனக்கு கவலையாக இருக்கு.
ஏன் அத்தை, முதல்ல உங்க அண்ணன் வீட்டுக்குன்னு சம்மந்தம் பேசும்போது கவலைப்படவே இல்லை. இப்ப எங்க வீட்டுக்கு போறான்னு கவலையா இருக்குன்னு சொல்றீங்க. எங்க குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா என்ன?
அதெல்லாம் இல்லைம்மா. முதல்ல ஏன் பயம் வரல? ஆமாம்மா, முதல்ல எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்கும்போது என்னோட பிறந்த வீடு அப்படின்னு தோணுச்சு.
அத்தை, என்ன இருந்தாலும் நீங்க அதை பிறந்த வீடா இருந்தாலும் இன்னைக்கு உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் அந்த வீட்டுல இல்லல்ல, உங்க அண்ணனும் உங்க மதனியும் தானே இருக்காங்க. ஆனா எங்க வீட்டுல யோசிச்சு பாருங்க, மீனா அண்ணி இருக்காங்க, ஆதியோட அக்கா. அவங்கள விட யார் நல்லா பாத்துப்பா?
என்ன முத்து, என்னவோ உங்கள் வீட்டுக்கு நான் அவளை அனுப்பவே கூடாதுன்னு இருந்த மாதிரி சொல்கிற. நான் முதல்ல சின்ன மருமகனை தான் கட்டிக்க சொன்னேன். உன் சமந்தி தான் எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னா. நானா வேணான்னு சொன்னேன்? எனக்கு என் மருமகனை ரொம்ப பிடிக்குமா.
ஆமா அத்தை, எங்க அண்ணன் விரும்புறேன்னு சொன்ன உடனே நீங்க கேட்கும் போதே ஆதி கல்யாணம் பண்ணியிருந்தா எவ்வளவு நாள் ஆயிருக்கும்ல. இந்நேரத்துக்கு பாப்பா கூட ஃபார்ம் ஆயிருக்கும்.
ஆமாம்மா, இப்படித்தான் கல்யாணம் நடக்கணும், இப்படித்தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு இருந்திருக்கு. அப்போ அப்படித்தான் நடக்கும்.
நீங்க வேற அத்தை, முதல்ல எங்க அண்ணனுக்கு தான் ஆதி மேல லவ் அதிகமா இருந்தது. இப்ப ஆதிக்கு தான் எங்க அண்ணன் மேல அவ்வளோ லவ்ஸ். ஆதிக்கு லவ் வரணும் தான் கடவுள் இதெல்லாம் நடத்தினார் போல.
ஆமா பாத்தியா முத்து, இந்த புள்ள நம்ம கிட்டயே சொல்லல, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்கா.
நான் தான் சொன்னேன்ல, நீங்க தான் என்ன நம்பவே இல்லை.
ஆமா ஆமா, நீ முதல்ல சொன்ன, நான் தான் நம்பல. இப்ப இருக்க பிள்ளைங்க மனசை புரிஞ்சுக்கிடவே முடியலம்மா.
பூரணி, சாப்பிட்றியாம்மா? சாப்பாடு ரெடி.
இல்லைம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
ஏம்மா, காலையில சாப்பிட்டது, மணி என்னாச்சுன்னு பாரு. சாப்பிட வேண்டாமா? இப்படியே சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்?
உடம்பு என்னத்துக்கு ஆகுதும்மா?
இங்க பாருடி, நீ இப்படியே இருக்கிறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
நான் என்னம்மா பண்றது? உன்கிட்டயும் நான் நடிக்கணும்னு சொல்ல வரியா?
இந்த போட்டோ பாருடி, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு பாரு. நீ ஏன் இப்படி இருக்க?
அம்மா, நான் இவனை உயிருக்கு உயிரை லவ் பண்ணேம்மா. ஏம்மா என் காதலை இவன் ஏத்துக்கவே இல்லை?
இங்க பாரு பூரணி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுலேருந்து வெளியே வான்னு சொல்லிட்டேன். இதோட நம்ம நிறைய தடவை இதை பத்தி பேசியாச்சு.
அம்மா, நான் அவனை உண்மையா லவ் பண்ணேம்மா. என்னால் அவ்வளோ சீக்கிரம் அவனை மறக்க முடியலம்மா.
இங்க பாருடி, அவன் தான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டான்ல.
அவனுக்கு என் லவ்வை புரியலம்மா. என் லவ்வை நான் அவனுக்கு புரிய வைக்கலம்மா. அதனால தான் அவனுக்கு ஆதி பெருசா தெரியுது. என் லவ்வை மட்டும் அவன் சரியா புரிஞ்சுக்கிட்டு இருந்தானா என்னை விட்டுருக்கவே மாட்டாம்மா. என்னை தலையில வச்சு கொண்டாடி இருப்பான். அம்மா, நீயே யோசிச்சு பாரு. அவன் பெரிய பிஸ்னஸ்மேன், நான் பெரிய பிஸ்னஸ் உமன். நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரோட்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ நடந்து போனோம்னு வச்சுக்கோயேன், எங்கள் ரெண்டு பேரும் பார்த்து அவ்வளோ பேரும் பொறாமப்படுவாங்கம்மா. ஆனால் கேவலம் அந்த ஆதியை கல்யாணம் பண்ணா எப்படிம்மா இருக்கும்? இவனுக்கும் அவளுக்கும் எதுலேயுமே பொருத்தம் இல்லைம்மா. என்னால் அந்த ஜோடியை நினச்சி கூட பார்க்க முடியலை.
இந்த பாரு பூரணி, என்ன நடக்குதுன்னு தெரியாம ஒரே ரூம்குள்ள உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஒருத்தரை பார்த்தோன்னே இன்னொருத்தருக்கு தோணணுமா இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர்னு. உன்னை பார்த்து அவனுக்கு தோணலை போல.
அம்மா, அவனை பார்த்து எனக்கு தோணுச்சேம்மா. என்னை பார்த்து அவனுக்கு தோணலைங்கிறது என்னோட தப்பா? அம்மா, இந்த ஃபோட்டோ பார்க்க பார்க்க என் மனசு அப்படியே கொதிக்குதுமா. எப்படிம்மா எதுவுமே நடக்காத மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துட்டு சந்தோஷமா இருக்காங்க? ஆதி என்னடான்னா அவனை எனக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லியே கடைசியில் லவ் பண்றேங்க. இவன் என்னன்னா விடுங்கம்மா.
இங்க பாரு பூரணி, நீ எவ்வளோ சீக்கிரம் மறக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுடி. அந்த ஃபோட்டோ அம்மாட்ட கொடு, தெரியாம உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
அம்மா, இங்க பாருமா, லைஃப்ல எதை வேணா மறந்துடலாம். ஆனா நம்ம காதலிச்சவன் நம்ம கண்ணு முன்னாடி இன்னொரு பொண்ணு கூட இருக்கிறத யாராலையும் தாங்கிக்க முடியாதுமா. இதோ பாருமா, கிருஷ்ணாவை தலை முடியிலேருந்து கால் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நான் ரசிச்சிருக்கேம்மா. இவன் தான் புருஷன், இவன் மூலமா எனக்கு இத்தனை குழந்தைங்க வருவாங்க, நாங்கள் இப்படியெல்லாம் வாழ்வோன்னு கனவுல நான் வாழ்ந்த ரொம்ப நாளாச்சுமா. நாளாச்சுங்கிறத விட ரொம்ப வருஷமாச்சு.
ஏண்டி நீ எதுலடி குறைஞ்சு போயிட்ட? நல்லா படிச்சிருக்க, நல்ல பணம் இருக்கு, அறிவு இருக்கு, உனக்கு நல்ல குடும்பம் இருக்கு. இவன் இல்லாட்டி இன்னொருத்தன்.
நான் எதுல குறைஞ்சு போயிட்டேன்னு கேக்குறியாமா? அதை ஏமா ஏன்ட்ட கேக்குற? போய் அந்த கிருஷ்ணாட்ட கேளு. என் பொண்ணு எதுல குறைஞ்சு போயிட்டா, எதுக்கு என் பொண்ணை ரிஜெக்ட் பண்ணிட்டு ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு.
என்கிட்ட எதுக்கடி கேக்குற? இதெல்லாம் நீ அவன்கிட்டே கேட்டிருந்திருக்கலாம்.
அவங்கிட்ட ஏமா கேட்கணும்? அவங்கிட்ட ஏன் கேட்கணும்? என்னை விட்டு ஏமாத்திட்டு போயிட்டா அம்மா.
இங்க பாருமா, அந்த சுப்புலட்சுமி என் ஃப்ரெண்டு, என் உசுறு, என் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னியே, எனக்காக ஒரு நாளாவது அந்த லேடி கிட்ட பேசியிருப்பியாமா நீ? ஏண்டி நான் உனக்காக பேசலையா? மாப்பிள்ளை கிட்ட போகும்போது அந்த கிருஷ்ணா தான் ஆதியை விரும்புறதா சொல்லிட்டானடி. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணனே.
அம்மா, இப்ப நீயும் நானும் இருக்கிற மாதிரி தானே நீயும் அந்த ஆண்டியும். ஏன் எனக்காக நீ அவங்க கிட்ட பேசக்கூடாது?
பூரணி, புரியாம பேசாத. அவகிட்ட போய் இதெல்லாம் பேசினா அவ நம்மள மனுஷிய மதிப்பாளா?
அம்மா, உனக்கு மற்றவங்க கிட்ட கௌரவமா இருக்கிறது தான் முக்கியம். உன் பொண்ணோட சந்தோஷம் முக்கியம் இல்லை, அப்படித்தானே?
ஏண்டி எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்ப என்ன செய்ய முடியுங்க?
இப்பவும் செய்ய முடியுமா? கிருஷ்ணாவும் ஆதியும் புருஷன் முன்னாடியே இன்னும் வாழலம்மா. அவங்களோட இந்த ஒரு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினா கூட எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா. கிருஷ்ணா இன்னும் கிருஷ்ணாவா தான் இருக்கான், ஆதி புருஷனா மாறல.
ஏண்டி அதான் சட்டப்படியும் தர்மப்படியும் உங்க கல்யாணம் நடந்துடுச்சே.
ஓ, ஒரு தாலி எடுத்து 3 முடிச்சு போட்டா கல்யாணம் முடிஞ்சுதா? அப்ப நானும் ஒரு தாலி எடுத்து என் கழுத்துல 3 முடிச்சு போட்டு எனக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொன்னா நீ விட்டுடுவியா?
உளறாத பூரணி.
யாரு நான் உளறேனா? நான் உளறேனா? நீதாம்மா உளர்ற. நீதான் என் மனசை புரிஞ்சுக்காம காயப்படுத்திக்கிட்டே இருக்கிற.
சரிடி, உனக்காக சுப்லட்சுமிட்ட நான் ஒரு தடவை பேசுறேன், போதுமா? கவலைப்படாத பூரணி, நானும் நீ விரும்பினவங்க கூட நீ சந்தோஷமா இருக்கணும் தான் நினைக்கிறேன். அதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் செய்கிறேன். நீ கவலைப்படாம இரு. மீதி எதுவும் நடந்தா அது கடவுளோட இஷ்டம்னு நினச்சி விட்டுறணும்.
இல்லைம்மா, இந்த டைம் எதுவும் நடக்காது. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்தி நான் கிருஷ்ணா கூட கல்யாணம் பண்ணிப்பேன்.
சொல்லுடி பொண்டாட்டி.
என்னங்க, என்ன பண்றீங்க?
நான் பண்றது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, தூங்கணும்.
சரி தூங்கு.
நீங்கள் வேலையா இருக்கீங்களோ?
ஏண்டி என்ன வேணும்?
அது வந்துங்க, எனக்கு தூக்கமே வரல.
காலையிலேருந்து உங்க வீட்டில் இருந்தாச்சு, ஒரு வேலையும் பார்க்கல. ஜஸ்ட் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் அப்புறமா கூப்பிட்டுமா?
சரி, அப்போ அப்புறமா கூப்பிடுங்க.
ஏய் என்னடி என்னாச்சு, வாய்ஸ் டவுன் ஆயிடுச்சு?
ம், நீங்கள் தான் இப்போ பேச முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல.
சரி பேசு.
பேசுனா நான் என்ன பேசுறதா?
மொசக்குட்டி மொசக்குட்டி.
இங்க எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ஞாபகம் தானா?
எந்த ஞாபகம்டி?
ம், நீங்கள் ஏன் மொசக்குட்டின்னு கூப்பிடுறீங்க?
ஏண்டி நிறைய பேர் லவ் பண்றப்ப அவ கண்ணு அழகா இருந்தது அதனால லவ் பண்ண, அவ முகம் பார்க்க அழகா இருந்தது, அவ முடி அழகா இருந்ததுன்னு நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
கேள்விப்பட்டிருக்க.
அதே மாதிரி தான் இதுவும்.
அப்போ இதுக்காக மட்டும் தான் லவ் பண்ணீங்களா?
லூஸ் அடி உனக்கு, அதுக்காக மட்டும் யாராவது லவ் பண்ணுவாங்களா? ஆனா பார்த்து மயங்குனுங்கிறது உண்மைதான்.
ம்,
என்னடி சின்னுங்கிற? இவ்வளோ நேரம் பக்கத்துல இருந்தேன், அப்போ ஒரு ரொமான்ஸையும் காணும். இங்க நான் என் வீட்டுக்குள்ள வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ரொமான்ஸ் வரும் போல.
தெரியலங்க. நீங்கள் தூரமாக இருக்கும்போது எனக்கு உங்களை ரொம்ப தேடுது. உங்களை பிரியவே கூடாதுன்னு தோணுது. உங்கள் கூடவே இருக்கணும்னு தோணுது.
ஏண்டி இங்க வந்து இன்னும் அரை மணி நேரம் கூட ஆகல.
அதான் சொல்கிறேன்ல, எனக்கு ஒவ்வொரு நிமிஷம் கூட ஒவ்வொரு வருஷம் மாதிரி இருக்கு. நீங்கள் ஃபோனை ஆன் பண்ணி வச்சு என்கிட்ட பேசிக்கிட்டே வேலை பார்க்குறீங்களா?
எப்போ இப்ப சொல்றியா?
இல்லை, எப்பவுமே.
அடிப்பாவி, நீ லவ்ல கிருஷ்ணனையே மிஞ்சிட்ட.
ஆமாங்க, எனக்கு இப்போதான் புரியுது. நீங்கள் என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னப்ப என்னை பார்க்காம என்கிட்ட பேசாமல் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு உங்களை நான் லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு புரியவே செய்யுது.
ம் பரவாயில்லையே, நான் கூட நினைச்சேன் என்னடா ஒரு சாமியாரை பிடிச்சி லவ் பண்ணிட்டோமோ, ஒரு ஃபீலிங்ஸும் வர மாட்டேங்குதேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, லேட்டா வந்தாலும் ஃபீலிங்ஸ் பக்காவா வருது. வாங்க தாத்தா. என்னப்பா கண்ணா தூங்கலையா? இல்லை தாத்தா, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதை முடிச்சு ஃபைனல் பண்ணணும். செக் பண்ணதான் காலைல சைன் பண்ண முடியும், அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்பா இன்னைக்கு தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்ப வந்து 6 மணி நேரம் கூட ஆகல, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
இல்லை தாத்தா, இப்போ நான் முடிச்சிருக்கேன். வேலையோட வேலையா கடை கடைன்னு முடிச்சிடணும். அப்பதான் நாளைக்கு காலைல சைன் பண்ணி அங்கங்க அனுப்ப முடியும்.
உன் கல்யாணத்துக்காவது லீவ் போடுவியா இல்ல கல்யாணத்துக்கு ஆபீஸ் போயிடுவியா?
என்ன தாத்தா கிண்டல் பண்றீங்க?
கேட்டேன்பா, வேலன் வந்தா நீ எல்லாத்தையும் மறந்துடுவியே, அதான் கேட்டேன். இங்க பாரு கிருஷ்ணா, உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி நீ எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும்பா. வீட்டுல இருக்கிற பிள்ளைங்கன்னு எல்லா கோவத்தையும் அவங்ககிட்ட காட்டிட்டா நம்ம வெளியே போறப்ப அந்த கோவத்தை மறந்துடுவோம். ஆனா வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க அது மனசுக்குள்ள போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ வெளியே இருக்கிற டென்ஷனை கொண்டு வந்து பொண்டாட்டி கிட்ட காட்டக்கூடாது, புரியுதா?
சரிங்க தாத்தா.
சரிப்பா, நீ ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, நான் வந்து தொந்தரவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, நீ வேலையை கண்டினியூ பண்ணு, தாத்தா போய் தூங்க போறேன். மனசுக்கு சந்தோஷமா இருந்ததா அதான் ஒரு தடவை உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். காஃபி ஏதாவது கொண்டு வர சொல்லட்டா?
இல்லை தாத்தா வேணாம், நான் இப்பதான் குடிச்சேன்.
சரிப்பா, குட் நைட்பா.
ஆ குட் நைட் தாத்தா. ஏண்டி நீ இன்னும் கிளம்பலையா? லைன்லயா இருக்க?
ம், லைனில் தான் இருக்கேன். நான் தான் சொன்னேன்ல, நான் எப்போவுமே ஃபோனில் இருப்பேன்னு.
ரொம்ப கஷ்டமா இருந்தா கிளம்பி வந்துடு, நான் சொல்லிக்கிறேன் வீட்டுல இதெல்லாம் ஒண்ணு வேணாம், என் பொண்டாட்டிக்கு என்ன பிரிஞ்சு இருக்க முடியலையான்னு.
ம், சொல்வீங்க சொல்வீங்க. நாங்கள் வந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்க.
நீ சும்மா இருக்கவா நான் உன்னை கல்யாணம் பண்ணிருக்கிறேன். சரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் பண்ணலை, உட்காந்துட்டு தான் இருக்கிறேன்.
எப்ப பாரு வெட்டியா இருக்கிறது.
பின்ன பண்ணுறதுக்கு ஒரு வேலையும் இல்லை, பின்ன என்ன பண்ணுறதா?
இங்க பண்றதுக்கு நிறைய வேலை இருக்கு, இங்க வரியா?
நிஜமாக வந்துடுவேன்.
வான்னு தான் கூப்பிடுறேன், நீ தான் வரமாட்டேன்னு ரொம்ப அலும்பு பண்ற.
சரி, நான் வரேன்.
எப்படி வர?
எப்போ நீங்கள் ஆஃபீஸ் போவேன்னு சொல்லுங்கள், அப்போ வரேன்.
என்னடி கிண்டலா? என்ன பார்க்க வான்னு கூப்பிட்டா நீ என் வீட்டை பார்க்க வரியா? வீடு பத்திரமா தான் இருக்கும், யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாங்க. உன் புருஷனை தான் யாரா தூக்கிட்டு போனாலும் போயிடுவாங்க, கவனமா இருந்துக்க.
ஏன் புருஷனை யார் தூக்குவா? தூக்க வந்தாங்க அவ்வளோதான், 1ல 2 பார்த்துருவேன்.
அடி கள்ளி, என் மேல உனக்கு இவ்வளோ பாசமா?
பின்ன இருக்காதா?
பின்ன ஏண்டி வரவே மாட்டேங்கிற? இதோ பாரு, இந்த நிச்சயதார்த்தம் கல்யாணம் இதெல்லாம் ஊருக்காக தான். நீயும் நானும் என்னைக்கோ புருஷன் பொண்டாட்டி ஆயாச்சு. புருஷனை ரொம்ப பட்டினி போடாதடி.
உங்களுக்கு யார் பட்டினி போட்டா? இன்னைக்கு வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு தானே போனீங்க.
எங்கடி சாப்பிட்டேன்? பக்கத்துல வந்தேன் என் தங்கச்சி, அப்புறம் பார்த்தா உங்க அம்மா, எல்லாத்த விட ஹைலைட்டு உங்க மாமன் பொண்டாட்டி. அவங்க பேசுற பேச்சுக்கு அப்படியே அடிச்சு பிறண்டு ஓட தான் தோணுது. எப்படிதான் அவங்க கூட குடும்பம் நடத்துறீங்களோ?
ஹலோ, நாங்கள் ஒன்றும் குடும்பம் நடத்தலை, எங்கள் மாமா தான் நடத்துறாரு.
உங்க மாமா பாவம் தான் இல்ல?
ஆமாங்க, ரொம்ப பாவம்.
வயசான காலத்திலேயே உங்க அத்தை இவ்வளவு படுத்தி எடுக்கிறாங்களே, வயசு இருக்கும்போது என்னெல்லாம் படுத்தி எடுத்திருப்பாங்க.
அதாங்க எனக்கும் ரொம்ப நாள் டவுட்டு. இப்போவே நம்ம அத்தை இப்படி கத்துறாங்க, எங்கே இருக்கும்போது எவ்வளோ சேட்டை பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ சண்டை போட்டிருப்பாங்க. எங்கள் மாமா பாவம் எப்படி தான் சமாளிச்சாரோ.
அதுக்கெல்லாம் ஒரு ட்ரிக் இருக்குடி.
அப்படி என்ன ட்ரிக்கு?
என்னன்னு தெரியாதா? எவ்வளவு வாய் பேசுற பொண்டாட்டியா இருந்தாலும், எவ்வளவு சண்டை போடுற பொண்டாட்டியா இருந்தாலும், புருஷன் பொண்டாட்டின்னு வந்துட்டா எல்லாம் சரியா போயிடும்.
அதான் எப்படிங்க?
கடவுளே, என் பொண்டாட்டியை எல்கேஜிலே இன்னும் சேர்க்கல போலையே நானு. கிருஷ்ணன் பொண்டாட்டியா இருந்து இப்படி இருந்தனா கிருஷ்ணாங்கிற பேருக்கு என்னடி பெருமை. நிஜமாவே உங்க அத்தையை உங்க மாமா எப்படி சமாளிச்சிருப்பாருன்னு உனக்கு தெரியலையா?
போதும் போதும், நீங்கள் எங்கே வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
அதானே, நீ நடிக்கிறதுல நம்பர் 1 கேடி. நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போதே உனக்கு புரிஞ்சது தானே? புரியாத மாதிரி தானே நடிச்ச?
ஆமாம் நடித்தேன். இப்போ என்ன?
ஏண்டி ஏன் நடிச்ச?
நான் நடிக்கலைனா நீங்கள் பேசியே என்னை ப்ரெக்னென்ட் ஆக்கிடுவீங்க.
ஓ, என் மொசக்குட்டி அது வரைக்கும் போயிடுச்சா? இல்லடி, எடுத்த ஒன்னா பிரியாணி சாப்பிட்ற மாதிரிலாம் ஐடியா இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான்.
போங்க.
பொண்ணுங்க போங்க போங்கன்னு சொன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தமா? அப்படியா?
எல்லாத்தையும் என்கிட்ட கேட்பீங்களா?
பின்ன எனக்கு கேட்க யாரடி இருக்கா? நீ தானே இருக்கிற.
எனக்கு தெரியாது.
சரி போ, நான் வேற யார்கிட்டயாவது போய் கேட்டுக்கிறேன்.
கொன்னுடுவேன்.
சரி, நாளைக்கு வீட்டுக்கு வரியா?
நான் வரல.
ஏண்டி?
நான் வந்தா நீங்க எக்கு தப்பா ஏதாவது பண்ணுவீங்க.
ஆமா ஆமா, நான் எக்கு தப்பா ஏதாவது பண்ணுவேன். இவளுக்கு பயமா இருக்கு. ஆளை பாரு, வந்தவொடனே கண்ணாலேயே கேப்பா, அப்புறம் என்ன கேட்டவங்கிறது.
நான் ஒன்றும் உங்ககிட்ட எதையும் கேட்கல.
பின்ன ஏண்டி அப்ப வந்து ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்க?
அது இப்படிதான் வாய்ஸ் வருது.
நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னப்ப ஒரு வாய்ஸ் வந்தது பாரு, அந்த வாய்ஸ் எங்கடி போச்சு?
இப்பவும் அந்த வாய்ஸ் இருக்கு. எனக்கு பிடிக்காதவங்க யாராவது வந்து பேசினா அந்த வாய்ஸ் வெளியே வரும்.
என் செல்ல குட்டி,
இது என்ன புது பேரா இருக்கு?
நீ தான் என்ன கொஞ்சவே மாட்டேங்கிற, நானாவது உன்னை விதவிதமா பேர் வச்சு கொஞ்சிக்கிறேன்.
சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
என்னடி சொல்லு.
இல்லை, என் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேன்.
சரி.
அப்ப அவ சொன்னா.
என்ன சொன்னா?
உங்களுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்டா.
அப்படின்னா?
ஏங்க அதான் ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்டா.
என்னடி சொல்ல வர? மாட்டனியா மசுக்குட்டி?
அது ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க ரொம்ப லவ் வச்சிருந்தா கண்ட்ரோல் பண்ணவே முடியாதான். அதான்.
அதான்.
ஆனால் நீங்கள் எனக்கு இது வரைக்கும்
இது வரைக்கும்
ஒரு முத்தம் கூட கொடுத்ததில்ல. அப்போ உங்களுக்கு என் மேலே லவ் கம்மியாக இருக்கா? ஏங்க ஏதோ சத்தம் கேட்டுச்சு.
அடியை கொன்னுடுவேன் கிட்ட வந்தனா. உனக்கு அது என்ன சத்தம்னு தெரியாது.
இல்லைங்க தெரியாது.
பொய் சொல்லாத.
இந்த சத்தமா?